தூத்துக்குடியில் உள்ள 3ஆம் கேட் மேம்பால பணிகள் முடிவடைந்து இன்று அதிகாலை முதல் போக்குவரத்துக்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி 3ஆம் கேட் மேம்பாலம் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு திறக்கப்பட்டது. தற்பொழுது மேம்பாலத்தில் சிறிதளவு பழுது ஏற்பட்டிருக்கிறது. பொதுப்பணித்துறை சார்பில் மேம்பாலத்தை புதுப்பிக்கும் பணிகள் கடந்த 12 நாட்களாக நடைபெற்று வந்தது. இதனால் பொதுமக்கள், பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் என அனைத்து தரப்பினரும் பெரும் அவதிப்பட்டனர். 3ஆம் கேட் மேம்பாலம் பணிகளுக்காக மூடப்பட்டிருந்தது. இதனால் அந்த மேம்பாலத்தில் வாகனங்கள் செல்ல முடியாமல் தூத்துக்குடி 4ஆம் கேட், 2ஆம் கேட் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களின் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் அவதியடைந்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் செந்தில்ராஜ் மேம்பால பணிகளை ஆய்வு மேற்கொண்டு மக்கள் பணிக்காக உடனடியாக திறந்துவிட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். அதன்படி இன்று அதிகாலை முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக 3ஆம் கேட் மேம்பாலம் திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதில் வாகன ஓட்டிகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாகனத்தில் செல்கின்றனர். இதனால் தூத்துக்குடி 2ஆம் கேட், 4ஆம் கேட் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் குறைந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.